இப்போ எடுத்துக்காட்டுக்கு நான் கணவனாக இருக்கின்றேன், எனக்கு ஒரு ஸ்தானம் இருக்குது. இந்த சமூகத்திலே நான் ஒரு வாக்காளனாக இருக்கின்றேன் அப்படின்னு எனக்கு ஒரு ஸ்தானம் இருக்குது. இந்த இடத்திலே இப்பொழுது உபன்யாசகனாக இருக்கின்றேன் அப்படின்னு ஒரு ஸ்தானம் இருக்குது. அப்போது அந்தந்த ஸ்தானத்திலே நாம் செய்ய வேண்டிய அனைத்து கர்மாக்களையும் நான் தான் செய்கின்றேன் என்ற பற்று இல்லாமல் எப்பொழுது நாம் அதை செய்கிறோமோ அதனால் ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்களுக்கு நான் காரணம் இல்லை. நான் இங்கே ஆட்டி வைக்கப்படுபவன். இந்த இடத்திலே வந்து இதை செய்ய வேண்டும் என்பது என் கர்மா, அதை முருகப்பெருமான் ஆட்டி வைக்கின்றான் அப்படின்னு முருகப்பெருமான் மீது நாம் எப்பொழுது அந்த பாரத்தை போட்டுட்டு நான் இல்லைப்பா, நான் செய்யலை, இப்போ நான் பேசுகிறேன்னா என்ன பண்ண முடியாது, பெருமை அடிச்சுக்க முடியாது. ஒருவேளை இப்போ நான் தப்பு தப்பாக பேசிட்டேன், அதுக்கு என்ன பண்ண முடியாது, மனம் வருந்த முடியாது. அனைத்தையும் ஆட்டி வைப்பவன் முருகப்பெருமான். உடனே சொல்லிட்டாருப்பா, அதனால தப்பெல்லாம் பண்ணிட்டு நான் இல்லை, முருகன் தான் பண்ணான், நாங்கள் அப்படி அல்ல. அந்த இடத்திலே நாம் எதையும் பற்றில்லாமல் படிப்படியாக, நம்மிடத்திலே குழந்தைகள் இருக்கிறார்களா, நாம் குழந்தைக்கு என்ன பண்ணணும், படித்தே ஆகணும்னு இல்லை, அது பண்ணணும் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் படிப்பை தர வேண்டியது நம் அனைவரின் கடமை. அவள் ஒழுங்காக படிக்கலை, நன்னா படிக்கிறா அப்படிங்கிற பலனை நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. நல்ல படிப்பை தர வேண்டும் என்பது நம் கடமை. ஐயோ என் புள்ள படிக்கலையே அப்படின்னு புலம்பினா படிச்சிருவாள? அவ படிப்பை அவரது கடமையாக எப்பொழுது ஏற்றுக்கொள்ளுகிறாரோ அப்பொழுது அவர்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு நகருவா. அதுபோல இந்த பெரு வாழ்வு நமக்கு கிடைக்குமா? எப்படி கிடைக்கும்? எதனால இது பெரும் பெரும் வாழ்வுன்னு சொல்றார்? பொருட்செல்வத்திலும் அருட்செல்வத்திலும் முருகப்பெருமானே கலந்திருக்கும் பொழுது அந்த வாழ்க்கை சாதாரண வாழ்வாக இருக்க வாய்ப்பு இருக்குமா? பெரும் வாழ்வாக இருக்கும். அதனால தான் திமிரமல மொழிய தினகரன் எனவரும் பெருவாழ்வே அப்படின்னு இரண்டாவது பத்தியில சொல்றார்.